எங்க புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு அவர் ஓட்டு கேட்கிறாரு. எங்க கட்சி ஆட்சியை வந்து அவர் ஊழல் ஆட்சிங்கிறாரு. என்னங்க சினிமாவில டபுள் ரோல் பண்ற மாதிரி டைலாக் என்ன பேசுறாரு அவரு? அண்ணாவை மறந்து விட்டார்கள் அண்ணா திமுக. அவர் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வந்து ஆசைப்பட்டா அது செய்ய சொல்லுங்க. தேவையில்லாம எங்கள்கிட்ட வந்து வரத்து சொல்றீங்க. அப்புறம் நாங்கெல்லாம் வெளியிட்டு இருந்தோம்னா தப்பா போயிடும். 100 ரூபாய் 150 ரூபாய் டிக்கெட் 1000 2000 ரூபாய்க்கு விற்கிறானா, அதை கூட உங்களால ஒழிக்க முடியல. நீங்க என்ன நாட்டு ஊழல் வந்து முதல்ல வெளியில வாங்க சார். வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு ஊழலை ஒழிப்போம், 77 திரும்பும். நான் சொல்றேன் 2011 திரும்பும், 2001 திரும்பும், 99 திரும்பும், 77 திரும்பும் சொல்றக்கூடிய அழுத்தம் கொடுத்தோ பார்கெயின் பண்ணி பண்ற விஷயம் இல்லை. இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய.
கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தையை விட்டு.
ஆமாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்க. நாங்கள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக செயல்பட போகிறோம். அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொள்ள சென்றது தான் எங்களுடைய பணின்னு அவரும் சொல்லிட்டாரு, நானும் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப இதுல உள்ளார வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு போய் போக மாட்டேன். எடப்பாடிக்கே நான் போவேன் பிரச்சாரத்துக்கு. ஸ்லீப்பர் செல் எல்லாம் எங்களுடைய லைவ் செல் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான், போதுமா?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
எனக்கு மிகவும் பிடித்த தேனி மாவட்டத்தில் எங்க நிர்வாகிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இங்கே தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஊடக நண்பர்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு அண்ணன் முத்துசாமி, வந்து காசிமாயன் மற்றும் எங்கள் கழக நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகள் அனைவரையும் அந்த டோர் திறந்து இன்றைக்கு சந்திக்கிறேன். ஏன்னா தேர்தல் வரப்போகுது. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் இணைந்திருக்கிறோம். அண்ணன் EPS அவர்கள் தலைமை ஏற்று தேசிய ஜனநாயக கூட்டணி மோடி அவர் தமிழ்நாட்டிற்கு பல திட்டங்களை இந்த ஊழல் ஆட்சியிலிருந்து மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் NDA கூட்டணி ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில ஒரு மக்களாட்சியை, அம்மாவின் ஆட்சியை, புரட்சி தலைவர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு எங்களுக்கு அவர் உறுதியளித்திருக்கிறார். அவரின் விருப்பப்படி இந்த கூட்டணி பலப்பட்டிருக்கிறது. உறுதியாக இந்த தேர்தலில் திமுகவின் வாரிசு அரசியலை முறியடித்து கங்காரு குட்டி போல ஒட்டி கொண்டிருக்கின்ற ஒருவரை எப்படியாவது பட்டம் சூட்டி விடலாம் என்று தவித்துக் கொண்டிருக்கிற திமுகவிற்கு சரியான மக்கள் ஆதரவோடு பாடம் புகட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல். நீங்க என்ன கேள்வி?
சார், இப்ப இந்த தேர்தல எதை நோக்கி உங்க முக்கிய நோக்கமா இருக்கு?
ஊழலை ஒழிப்போம், இந்த ஊழலாட்சியை ஒழிப்போம். பிரதமர் அவர்கள் இன்றைக்கு 16 சொன்னது போல சிஎம்சி இந்த ஆட்சிக்கு மூன்றே வார்த்தைகள் சொல்றார். மூன்று இடத்துல சிஎம்சி, கரப்ஷன், மாஃபியா அண்ட் மூன்றாவது என்ன சொன்னாங்க தெரியலையா? கிரைம். கரெக்டா சொன்னாரு. நீங்க அப்டேட்டடா இருப்பீங்க. இன்றைக்கு மூணே வார்த்தை திரு ஆத்திச்சூடி மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. அனுபவமிக்க இந்தியாவே போற்றக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை பெருமிதமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை உலக அரங்கிலே உயர்த்தியிருக்கின்ற, தொடர்ந்து 3 முறை இந்தியாவின் பிரதமராக வந்து சாதனை செய்திருக்கிற மாபெரும் தலைவர் மோடி அவர்கள் மூன்றே எழுத்திலே தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியின் அவலங்களை சொல்லியிருக்கிறார். கரப்ஷன். நான் கூட நேற்று தொலைக்காட்சியில துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதை பார்த்தேன். ஊழல்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம்? திமுக தான் ஞாபகம். நான் பள்ளிக்கூடத்துல 3ஆம் வகுப்பு 73, 74 படிக்கிறப்ப பள்ளிக்கு செல்லும் பொழுது ரோட்ல அண்ணா திமுக தொண்டர்கள்லாம் அன்றைக்கு நான் படிச்சது இன்டீரியரா வழங்கிமான் என்கிற ஊர்ல, எங்க அப்பா அந்த பீடியோ அந்த பள்ளிக்கு செல்றப்ப பள்ளி மாணவனாக 5ஆம் கிளாஸ் படிச்சிருப்பேன். அப்ப அண்ணா திமுக தொண்டர்கள் எல்லாம் மூக்கமுத்து உங்க அப்பா அடிப்பதும் உங்க அப்பாவுக்கு எது சொத்து அப்படின்னு கேட்பாங்க. பிள்ளையோ பிள்ளை, உங்க அப்பா அடிப்பது கொள்ளையோ கொள்ளை, திமுக அடிப்பது கொள்ளையோ கொள்ளை என்கிற வார்த்தைகள்லாம் எனக்கெல்லாம் ஒரு 10 வயசுல மனதுல பதிந்தது. ஊழல்னாலே ஞாபகம் வரக்கூடிய ஒரு கட்சி திமுக. அந்த திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு கரப்ஷனை பத்தி அவர் கண்டனம் தெரிவிக்கிறாரு. மாஃபியா பத்தி சொல்றப்ப டிடிவி தினகரன் ஒரு மாஃபியாவிடம் இரட்டை இலை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்து விட்டு பணம் கொடுத்து விட்டு ஏமாந்துருக்காரு. அதாவது அது பொய், அது பொய் வழக்குன்னு தெரியும். இருந்தாலும் அவர் சொல்றதே ஒண்ணு என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் பணம் கொடுத்தோம்னு தான் சொல்றாரு. அவர்களை போல லஞ்சம் கொடுத்தோம்னு தான் சொல்றாரு. லஞ்சம் வாங்குகின்றதற்கே பெயர் பெற்றவர்கள், அறிவியல் பூர்வமான கரப்ஷன் செய்யக்கூடியவர்கள். இப்படி ஊழலுக்காகவே வாழ்கின்றவர்களை இந்த ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டது.
சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து நீங்க பிரச்சாரம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஒன்றா இணைந்து.
பாத்தீங்களா? உடனே நீங்க எனக்கு எவ்வளவு வருடமா தெரிஞ்சதா நீங்க உடனே டைவர்ட் பண்ண போறீங்க பாருங்க. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், நானும் அண்ணனும் தேவைன்னா நீ முதல் நாள் உலக சந்திப்புல நாங்க எல்லா பழத்தை எல்லாம் மறந்துட்டோம். எங்களுக்குள்ளார ஒரு குடும்பம் எப்படி நம்ம வீடுகள்ல குடும்பத்துல எங்க வந்துருக்கீங்க, எந்த குடும்பத்திலையும் பங்காளி சண்டையோ மாமா மச்ச சண்டையோ இல்லாத குடும்பத்தை இருக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பேசுனீங்க, நான் என்ன பேசுனேன்னா திரும்ப திரும்ப பேசுறது இல்லை. ஏதோ ஒரு முக்கியமா அந்த குடும்பங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றப்பையோ, இல்ல அந்த குடும்பத்துல ஒரு முக்கியமான ஒரு மரணம் நடக்கிறப்பையோ, இல்ல கல்யாணத்திலேயோ எல்லாம் ஒன்று சேர்ந்து. நான் எங்கள் வீட்டு குடும்பத்துல உள்ள பிரச்சனையை நான் மனது விட்டு சொன்னேன். இது இங்க தமிழ்நாட்டுல அது பணக்கார குடும்பமா இருக்கலாம், நடுத்தர குடும்பமா இருக்கலாம், ஏழை குடும்பமா இருந்தாலும் அண்ணன் தம்பி பிரச்சனை எங்க இல்லை.
சார், 3 ஆண்டுகளா வந்து உங்களுக்கு ஒரு துணையா இருந்தவர் வந்து ஓபிஎஸ். இன்றைக்கு வந்து திமுகவுடைய அமைச்சரை, திமுக சபாநாயகரை, திமுகவை சேர்ந்த அமைச்சரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வந்து உங்களை நீங்க கைவிட்டீங்களா இல்ல கைவிட்டு கூட்டு வர போறீங்களா?
நல்லா தெரியும் உங்களுக்கு. தயவுசெய்து நான் ஒண்ணு, நீங்க தான் தேனிக்காரங்க, மனசு விட்டு சொல்றேன். அண்ணன் பன்னீர்செல்வம் 99ல நான் இங்கு பாராளுமன்ற வேட்பாளராக இருந்தப்ப பெரியகுளம் நகர கழக செயலாளர், இவர் அப்ப சின்னமனூர் ஒன்றிய செயலாளர், அப்பொழுது நகராட்சி சேர்ந்தோம். அம்மா அவர்களுக்கு எவ்வளவு உயர்வெல்லாம் கொடுத்தார்கள். கடந்த 75 ஆண்டுகளாக அவர் எவ்வளவோ உயர்வுகளை பெற்றார். 2 முறை அம்மா அவர்களாலும் 3வது முறை எங்களாலும் முதல்வராக இருந்தவர். அதற்கு பின்பு அண்ணன் பழனிசாமியோடு சேர்ந்து அவர் ஆட்சியில் தொடர்ந்தார், துணை முதல்வராக. அவர் எங்களோடு ஆட்சி அதிகாரம் எல்லாம் போன பிறகுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற நாங்கள் நட்பு கரம் நீட்டினோம். அவர் நல்ல முடிவு எடுக்க வேண்டும் சொல்றேன்.
திமுக மெஜாரிட்டி கிடைக்காட்டி கூட்டணி கட்சிகளுக்கு உங்க என்டிஏ கூட்டணி கூட
இல்ல இல்லைங்க, ஒரு ஆட்சி ஒரு கட்சி மெஜாரிட்டி கிடைக்குதான் பேசுவோம். ஏன் நம்ம மெஜாரிட்டி இருந்தாலும் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவர் அதை வந்து ஒத்துக்கொள்ளலாம். இது ஒன்றும் இது அழுத்தமோ இல்லை, அன்பாலே அதை செய்யலாமே. அம்மாவுடைய ஆட்சிக்கு எல்லாரும் நம்மோட நினைக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தோ பார்கெயின் பண்ணி பண்ற விஷயம் இல்லை. இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய.
கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தையை விட்டுற முடியுமா?
ஆமாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்க.
அது கூட்டணி ஆட்சி சார். அதிமுக தலைமையில
இப்ப என்ன இதுல பெருசா உள்ளார வந்து கேக்குறீங்க?
இல்ல, அதிமுக தலைமையில ஒரு கூட்டம் அவங்க எடப்பாடி சொல்றது அதிமுக ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு. இப்ப என்டிஏ மற்ற கட்சியெல்லாம் அதிமுக தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சி அப்படின்றீங்க.
நம்ம தேசிய இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில நடக்கும். அதுல எல்லா கட்சிகளும் தங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சராக வேண்டும் என்று விருப்பப்படுவது யதார்த்தம். இதுல போய் நீங்க இப்படி உள்ளுக்குள்ளார கேட்காதீங்க. இந்த ஆட்சியில நடக்கிற அவலங்களை நாங்க வெளிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களை திசை திருப்பாதீர்கள் என்றுதான் கேட்கிறார். முடிஞ்சு போச்சு எல்லாம். ஏன் அன்றைக்கு மாண்புமிகு மோடி அவர்கள் மதுராந்தகத்துக்கு வந்தது அந்த கூட்டத்துல எல்லாமே வெளிப்படையா தெரிஞ்சுட்டு உங்களுக்கு. அன்றைக்கு நானும் அதிமுக பொதுச்செயலாளர் அண்ணன் EPS அவர்களும் ஒன்றாக அமர்ந்து நாங்கள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக செயல்பட போகிறோம். அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொள்ள சென்றது தான் எங்களுடைய பணின்னு அவரும் சொல்லிட்டாரு, நானும் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப இதுல உள்ளார வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு போக போக மாட்டேன். எடப்பாடிக்கே நான் போவேன் பிரச்சாரத்துக்கு. அமமுக நிற்கிற தொகுதிகளை அவர் இன்னும் ஸ்பெஷல் கவனம் எடுத்து வருவாரு. இதெல்லாம் இயற்கை தானே. இல்ல இவரு தான் வேண்டாதவரா அவருக்கு, இல்ல இவரு வேண்டாதவரா, இல்ல அவர் வேண்டாதவரா, எங்க டாக்டர் வேண்டாதவரா, ஏதோ ஒரு சண்டை சச்சரவுல உள்ள வந்துச்சு.
சார், இப்ப ஆண்டிப்பட்டி
அதை இன்னும் சொல்றேன், நான் வந்து அவர்கள் இருக்கிற தொகுதியில அதீத கவனம் செலுத்துவேன், எங்க தொகுதியில அவர் அதீத கவனம் செலுத்துவார். நீங்க பார்க்க போறீங்க.
சார் ஒப்பீனியன்ட்டீங்கன்னா நீங்க பல வருஷமா சொல்ற ஸ்லீப்பர் இன்னும் வெளியே வரமாட்டாங்க. பல வருஷமா சொல்லிக்கிட்டீங்க அந்த
ஜெயா டிவில இருந்தாரு, என்ன எப்படி இருக்காரு? ஸ்லீப்பர் செல் எல்லாம் ஒரு காலகட்டத்துல இருந்தாங்க. இப்ப ஸ்லீப்பர் செல் எல்லாம் எங்களுடைய லைவ் செல் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான், போதுமா? கரெக்டா?
ஆக்டிவ்
ஸ்லீப்பர் அதான் சொல்றேன், மனமாச்சரியெல்லாம் விட்டுட்டோம், இந்த பெட்டி பாலிடிக்ஸை விட்டுட்டோம். சதிகளை எல்லாம் முறியடிக்கிறது தான், சதிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. நான் தேர்தலுக்கே போறேன். ஸ்லீப்பர் செல் தான் இப்ப லைவ் செல் ஆயிட்டாங்க. புரியுதா? இப்ப போதுமா உங்களுக்கு? இன்னும் எதுவும் கேள்வி இருக்கா?
பல வருஷம் பல கேள்வி கேட்டா.
எங்களை விட்டுதான் கேள்வி கேட்கறீங்க. எங்க ஆட்சியில நடக்கிறத கேள்வியே கேட்க மாட்டீங்களா? சொல்லுங்க. பாலாஜி தானே உங்க பேரு? இல்ல, எனக்கு அவர் பேர் தான் இருக்கு. அவர் தான் சும்மா என்னதோ மடக்கிறதா நடத்திட்டு அவரு ஒரு சார்பா கேள்வி கேட்கிறாரு. அதுதான் எனக்கு கொஞ்சம், அதுதான் எனக்கு புரியல. அது இவருக்கு என்ன அழுத்தம் இருக்கு, இல்ல இவருக்கு எதுவும் மிரட்டல் இருக்கான்னு புரியல. வேற சொல்லுங்க, வேற ஏதாவது கேக்குறீங்களா? வேற ஏதாவது சங்கடம் இருக்கா? வேற ஏதாவது தீர்க்க வேண்டியது இருக்கா? சும்மா விளையாட்டு சொன்ன, நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க. தேர்தல் போர்க்களத்துல நிக்க போறோம். நீங்க இது நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டோம்ப்பா, எங்களுக்குள்ளார நான் தானே விடணும், நானே விட்டுட்டேன். எங்க தொண்டர்கள் அதே மாதிரி என் மேல அன்பு உள்ளவங்க இருப்பாங்க, அவர்களும் விட்டு விடுவார்கள்.
இப்ப விஜய் வந்து ஊழல் அப்படிங்கிறத வந்து அடையாளப்படுத்திருக்க அதிமுக தீய சக்தி திமுக, ஊழல் சக்தி அதிமுக. நீங்க இன்னைக்கு ஊழல் சக்தி திமுக
எங்க புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு அவர் ஓட்டு கேட்கிறாரு. எங்க கட்சி ஆட்சியை வந்து அவர் ஊழல் ஆட்சிங்கிறாரு. என்னங்க அவர் புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு இருக்காரு.
எப்படி சார்?
புரட்சி தலைவருடைய கட்சியின் ஆட்சியை ஊழல் ஆட்சிங்கிறது என்ன? சினிமாவில டபுள் ரோல் பண்ற மாதிரி டைலாக் என்ன பேசுறாரு அவரு? அண்ணாவை மறந்து விட்டார்கள் அண்ணா திமுக. ஏங்க, அண்ணா புரட்சி தலைவருடைய அண்ணாவுடைய இதயக்கனி புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச இயக்கங்க. இன்னைக்கு இந்த ஆண்டிப்பட்டி பக்கம் போக இன்னும் அந்த புரட்சி தலைவருடைய நினைவு எல்லா இடத்துலயும் இருக்கும். அவருடைய தொண்டர்கள் நாங்க. இன்னும் சொல்ல போனா நாங்கெல்லாம் பெருங்க அண்ணாவை பார்த்தது இல்லை. அண்ணா மகன் தப்ப எனக்கு என்ன 2 வயசா இருந்திருக்கும், 65ல புரட்சி தலைவரை கொஞ்சம் பார்த்தவர்கள், அம்மாவால் ஆளாக்கப்பட்டவர்கள். எப்படி அண்ணாவை மறப்போம்? எங்கள் வழிகாட்டிகளை யாரும் மறப்பாங்களா? சும்மா ஒரு டயலாக் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வந்து ஆசைப்பட்டா அதை செய்ய சொல்லுங்க. தேவையில்லாம எங்கள்கிட்ட வந்து வரத்து சொல்றீங்க. அப்புறம் நாங்கெல்லாம் வெளியிட்டு இருந்தோம்னா தப்பா போயிடும்.
இதுவரை
ஊழல், அதாவது ஊழல் அவரை கேள்வி கேட்கிறாங்க.
அதிமுக சார்ந்தவங்க
நான் சோசியல் மீடியால பார்த்தேன், எனக்கு கரெக்டான கேள்வியாக தெரிஞ்சுச்சு. ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போங்கிறீங்களே, நீங்க உங்க படத்தை பிளாக் டிக்கெட்டை விட்டு தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல. 100 ரூபா 150 ரூபா டிக்கெட் 1000 2000 ரூபாய்க்கு விற்கிறானா, அதை கூட உங்களால ஒழிக்க முடியல. நீங்க என்ன நாட்டு ஊழல் வந்து முதல்ல வெளியில வாங்க சார். வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு ஊழலை ஒழிப்போம், எங்க கொள்கை எதிரி புடலங்காய் எதிரின்னு பேசிக்க முடியாது. அண்ணா அவருக்கு பிடிக்கலன்னா திமுக பேசு. தேவையில்லாம வந்து அண்ணாவெல்லாம் எங்க மறந்துட்டோங்கிறாங்க. நாங்க எப்படி மறப்பாங்க அண்ணா? அண்ணாவை தமிழ்நாடு மறக்குமா? இது புதுசா வந்துட்டு அண்ணாவை பத்தி பேசிட்டு இருக்கு. சிரிப்பா இருக்கீங்க. ஏதோ ஒரு நடிகர் அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்கிற எதை வேணாலும் செய்வாங்க. ரைட்டு, நீங்க பண்ணி நீங்க வாங்கல தேர்தலுக்கு போட்டி போடுங்க, நீங்க ஆட்சி இருக்குன்னா அமைச்சு பாருங்க. அவங்க முதல்ல வெளில வாங்க சார். முதல்ல வந்து வெளியில வந்து ஊடகங்களை சந்திங்க சார். அவங்கதான் உங்களுக்கு ஒரு நாட்டு நடப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஊடகங்களை சந்திங்க. நீங்க உள்ள ஒரு இண்டோர்ல உட்காந்துட்டு இல்லாட்டி மாநாடுங்கிற பேர்ல எங்கேயோ ஆளுங்களை கூட்டி வச்சுட்டு ரசிகர் கூட்டம் நடத்துறீங்க. புரட்சி தலைவர் நான் வந்து முன்ன கேட்டப்ப நீங்க எல்லாம் புத்திசாலிகள் நினைப்ப நான் ஊடகத்தில் உள்ளவங்க. நான் தஞ்சாவூர்ல பேசுறப்ப எனக்கு அன்னைக்கு டேட்டட் அவருக்கு ஆகஸ்ட் 27 கட்சி நிர்வாகி வீட்டு கல்யாணத்தப்ப அப்ப விஜய் மாநாடு நடத்தி முடிச்சார். இப்ப சொல்ற பதில் உங்களுக்கு நீங்க எல்லாம் புரியாம இருந்தீங்க நான் சொன்னதோடைய அர்த்தம். மதுரை மாநாடு எம்ஜிஆர் படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி நான் 67 திரும்பும் 77 திரும்பும் அண்ணாவும் கிடையாது அவரு. அண்ணா மாதிரிலாம் யாரும் இன்னொரு அண்ணா பிறக்க முடியுமாங்க? பாருங்க, இன்னொரு புரட்சி தலைவர் பிறக்க முடியுமாங்க? சினிமாவில் நடிக்க வரவங்களாம் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? என்னங்க 77 திரும்பும். நான் சொல்றேன் 2011 திரும்பும், 2001 திரும்பும், 99 திரும்பும், 77 திரும்பும் சொல்றக்கூடிய அந்த என்ன சொல்றது, அது தகுதி உள்ளவர்களே நாங்க தான். புரட்சி தலைவரின் தொண்டர்கள் தான். நீங்க எங்க பேரை இரவலுக்கு யூஸ் பண்றீங்க. ஏன்னா அமைதியா போனா நீங்க எதை வேணாலும் பேசுவீங்களா? அன்னைக்கு நான் பார்த்தேன், சரி ஏதோ பேசுறாரு வார்த்தோம். அவரை நான் என்ன சொன்னேன், விஜயகாந்த் போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு சொன்னேன். புரட்சி தலைவர் மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த நான் சொன்னேன். அதை நீங்க புரிஞ்சுக்கலன்னா நான் அதை முட்டாள் இல்லை. விஜயகாந்த் அவர்கள் 2006ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரு. அவர் 8% வாக்கு வாங்கினாரு, ஒரு தொகுதியில ஜெயிச்சாரு. ஆனா எங்களையும் பாதித்தார், அவர்களையும் பாதித்தார்னு சொன்னார். அதை விட சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனா எம்ஜிஆர் மாதிரி வருவார்னு சொன்னா கேட்கிறேன் சார், நீங்க தானே அவர் அப்படி சொன்னீங்க, எப்படி அப்படி சொன்ன, நான் என்ன சொன்னேங்கிற தாண்டி நீங்க அர்த்தம் பண்ணீங்கன்னா நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால அவரை
2026ல அவர் தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத
தாக்கம் இருக்கு சார். ஆனா புரட்சி தலைவர் மாதிரிலாம் இன்னொரு புரட்சி தலைவர் முடியாது. ஏன்னா புரட்சி தலைவரோட வாரிசுகள் நாங்க எல்லாம் இருக்கோம் சார். நாங்க ரெட்டாயில இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண முடியும் சார்?
இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து
இப்ப நீங்க ரெட்டை இலை பலவீனப்பட்டு விட்டதுன்னாங்க, ஒரே நாள்ல பலமாகி விட்டது.
செங்கோட்டையன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
என்னங்க, நாங்கள் எல்லாம் மரவாச்சரிகளை விட்டுட்டு ஒன்றிணைந்தோம். இன்னைக்கு ஒரு நாம் பெருமிதம் மதிக்கிற ஒரு பத்திரிகை, எங்களுக்கு எதிரான பத்திரிகை, அதை வந்து ரியாலிட்டி எழுதுறாங்க. உண்மைதானே? நான் கேட்கறது நீங்க மத்தவங்க மாதிரி நான் கேட்கிறேன், யதார்த்தத்தை கேட்கிறேன். எங்க எதனால ஆட்சி அமையலையோ அந்த காரணம் இன்றைக்கு சரி செய்யப்பட்டு விட்டது. அன்றைக்கு நாங்க ஒன்னா இருந்திருந்தோம்னா நேரடியா 21 தொகுதியில அதிமுக தோத்துச்சு.
செங்கோட்டையன் வந்து தலைவரே இல்லைங்கிறாரு.
அதோடைய பாதிப்பு 50-60 தொகுதியில இருக்கு.
செங்கோட்டையன் வந்து இங்க இருக்கிற மட்டும் தலைவர், மற்றவர் அதிமுக கூட்டணியிலயோ அந்த திமுக கூட்டணியோ தலைவர்களே இல்லை அப்படிங்கிறாரு.
அண்ணன் வந்து ரொம்ப பெரிய மதிக்கக்கூடிய மூத்த நிர்வாகி. சரி, அவர் ஏதோ பேச போறாரு, உண்மையா அதான் பேசுவார். அவர் நாங்க அண்ணாவை மறந்து விட்டேன்னு அவர் பேசுவாரா? அவரை பேச சொல்லுங்க. எம்ஜிஆரை மறந்து விட்டேன்னு பேசுவாரா? அவர் பேசிட்டுங்க, நான் பேச சொல்றேன்.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.